வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கரா அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. சூப்பரான லேண்டுங்க. புறமே நாட்டு தென்னை மரங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க. பிஏபி பாசனம் இந்த லேண்டுக்கு இருக்குது. அதாவது வாய்க்கால் பாசனம், திருமூர்த்தி மலை வாய்க்கால் பாசனம் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கரா தோப்போட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, ஒரு தனி கிணறு, அதுவும் இல்லாமல் கிணத்துக்கு ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, போருக்கு ஒரு ஏழரை ஹெச்பிங்க. மொத்தம் ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு ஏழரை ஹெச்பி, ஒரு அஞ்சு ஹெச்பி. இந்த ரெண்டு ஏக்கராக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இந்த கம்பத்தில் தெரியுது ஏழரை ஹெச்பி சர்வீஸுங்க. அதுவும் இல்லாமல் கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு சர்வீஸு, ஒரு கிணறு, ஒரு தொட்டி, ரெண்டு போரோடு இருக்குதுங்க. அடிஷ்னலாக பிஏபி பாசனம் இருக்குது. இந்த வேச காலத்துலேயும் கூட உங்களுக்கு தண்ணி நல்லா பாஞ்சிட்டு இருக்குங்க. நேரில் வந்து வரும்போது தெரியுங்க. இப்போ தான் அந்த உங்களுக்கு ஒரு இந்த ரெண்டு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா காப்பு மரம், ஒரு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா கன்று மரங்க. இனி ஒரு ஒன்று டு ரெண்டு வருஷத்தில் காப்புக்கு வந்துடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர் கேப்பாக இப்போ தான் வாழை போட்டு எடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக வாழை போட்டு எடுத்துருக்காங்க. அந்த ஒரு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிழவரம் தெரியுது பாருங்கள், அதுதான் கன்று மரங்க. உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தெரியுதுங்க. அதில் இப்போ தான் வாழை போட்டு எடுத்துருக்குறாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, வாட்டர் சோர்ஸ், அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிற டேரெக்டாக ஓனர்கிட்டயே குறைச்சி நெகோசியபிள் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. ஓனர்கிட்ட இருக்குதுங்க, பூர்வீகமான பூமிங்க, ரீசேலர்கிட்ட கிடையாது. டேரெக்டாக ஓனர்கிட்ட தான் இருக்குது. ஓனர்கிட்டே நம்ம பேசிக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேரி மலைக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. கட் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி. அது ரொம்ப இன்டீரியர் கிடையாதுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி, வண்டித்தடை இருபது அடிங்க. அதனால் சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் நேரில் விசிட் பண்ணும்போது தெரியுங்க. சூப்பரான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. வாட்டர் சோர்ஸ் அருமையான வாட்டர் சோர்ஸ், வாஸ்துக்கு அருமையாக செட் ஆகுங்க. குயிக்காக வாங்க. யார் ஃபஸ்ட்டு வரீங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து சீக்கிரம் முடிச்சுக்கலாம். ஏன்னா சீக்கிரம் போகக்கூடிய லேண்டுங்க இந்த லேண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் ஓனர் சொல்லிக்கிறாங்க. எடுத்து வீடியோ பண்ணி வச்சுங்க. பார்ட்டி பிடிச்சிங்க நேரில் வந்து டேரெக்டாக பேசி வாங்கிக்கலாங்க.